கப்பலோட்டிய தமிழன் வ உ சியின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் திருவுருவ சிலைக்கு கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த வெள்ளாளர் வேளாளர் சங்கத்தின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கோவை மாவட்டம் இன்று தேச விடுதலைக்கு வித்திட்ட கப்பலோட்டிய தமிழர் மாவீரர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாவட்டத்தில் உள்ள வ உ சி பூங்காவில் வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்களின் முழு திருவுருவ சிலைக்கு கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த வெள்ளாளர் வேளாளர் பேரியக்கம் சார்பாகவும், வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும், கோவை மாவட்ட அனைத்து வெள்ளாளர் சங்கங்கள் சார்பாகவும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூத்தி ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாளில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த வெள்ளாளர் வேளாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் தமிழக அரசிற்கு ஒரு மாபெரும் வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை செக்கிழுத்த ஒரே மண்ணு கோவை மண்ணு தான். இந்த கோவை மண்ணில் ஐயா மாடு கூட இழுக்க முடியாத ஒரு மாபெரும் செக்கை இந்த இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக தனி மனிதராக இழுத்த வ உ சிதம்பரம் பிள்ளை இழுத்த செக்கை வ உ வ உ சி பூங்கா வ உ சி திருவுருவ சிலைக்கு அருகில் மாணவர் செல்வங்களும் இளைஞர்களும் பெரியவர்களும் பார்க்கும் விதமாக தேசத்தின் சுதந்திர விடுதலையை புரட்சி அனைவரும் புரியும் விதமாக இந்த பூங்காவில் வைக்க வேண்டும். அதே போல அந்த செக்கில ஒரு பட்டயம் இருக்கு. அந்த பட்டயத்தோட எந்த நாளில எத்தனை நாள் ஐயா செக்கிழுத்தாங்க என்ற பட்டயத்தோட அந்த பட்டயமும் இங்க மக்களின் பொது பார்வைக்கு வைக்க வேண்டும். அதே போல இந்த திருவுருவ சிலைக்கு முன்பு இருக்கக்கூடிய இந்த சாலையில் தான் ஐயா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இந்த சுதந்திரத்துக்காக வீதிகள் நடமாடிய வீதி. அதனால் இந்த பாலத்திற்கு வ உ சி ஐயாவின் பெயரை வைத்து இந்த பொன்னான அறிவிப்பை தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அறிவிக்க வேண்டும். அதே போல இந்த கொங்கு மண்ணில் சுதந்திரத்துக்காக போராடிய மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் திருவுருவ முழு திருவுருவ சிலையும் நிறுவ வேண்டும் என்று கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த வெள்ளாளர் வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக தமிழக முதல்வருக்கு நாங்கள் உங்களோட அன்பு வேண்டுகோளாக வைக்கிறோம்.